உங்களின் visagam sathi YouTuber we Sathyamoorthy பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது, கேட்க இருப்பது, தமிழகத்தில் தற்பொழுது கூட்டணி ஆட்சிக்கான கருத்து வலுப்பெறத் தொடங்கியுள்ளது. அதனுடைய வெளிப்பாடாகவே திடீரென ஒரு வருடங்கள் இருப்பதற்கு முன்பாகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பாரதிய ஜனதா கட்சி பிரிந்திருந்த நிலையில், கூட்டணி விட்டு விலகியிருந்த நிலையில், திடீரென வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக ஒரு வருடம் முன்பாகவே கூட்டணி அமைத்தனர். அதில் அமித்ஷா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில் கூட்டணி ஆட்சி நடைபெறும் என்று கூறினார். இது பெரிய பேசுபொருளாக இருந்தது. இது குறித்து எடப்பாடி அவரிடம் கேட்டபொழுது, இல்லை, அதிமுக தலைமையில்தான் தனி மெஜாரிட்டியுடன் தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று கூறினார், கூறி வருகிறார், கூறிக்கொண்டிருக்கிறார். இதே கருத்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான அந்த கூட்டணியிலும் கூட்டணி ஆட்சி குறித்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கருத்தும் வலுப்பெ வலுப்பெற்று கொண்டு வருகிறது. அதனுடைய வெளிப்பாடாகவே முன்பே விடுதலை சிறுத்தைகளுடைய கருத்தாகவே அதை தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். தற்பொழுது காங்கிரசும் அதை சொல்லி வருகிறது. அதனுடைய வெளிப்பாடு என்னவோ, தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள் திருச்சி சிவா அவர்கள் காமராஜரை குறித்து தவறான ஒரு கருத்தை கூறிவிட்டார். அதற்காக எம்பியாக இருக்கக்கூடிய, காங்கிரசினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்கள் அதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி கூட்டணி கட்சிக்குள்ளேயே இருக்கும் பொழுது கருத்து முரண்பாடுகள் அதிகரித்து வருகிறது. திருச்சி வேலுச்சாமி அவர்களும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்ற கருத்தை வலுவாக அந்த செய்தியில் வெளியிட்டிருக்கிறார். இது போன்ற கருத்துக்கள் வலுப்பெறுகின்ற சூழலை பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான அந்த கூட்டணி கட்சிகளிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து வருகிறது. இவர்கள் இவ்வாறு கூறுவது கூடுதல் சீட்டு பெறுவதற்காகவா, இல்லை கூட்டணி ஆட்சிக்கே தான் இந்த கருத்தை கூறுகிறார்களா என்று சந்தேகத்தை எழுப்புகிறது. காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியுடன் கூட்டணி அமைத்து கூடுதல் இடங்களில் போட்டியிட்டு தங்களுடைய வலுவை காட்டுவதற்காக இப்படி பேசி வருகிறார்களா? அதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூடுதல் சீட்டு கொடுத்தா அதில் தொடரலாம், இல்லை என்று சொன்னால் விஜய் அவர்களுடைய கட்சியோடு கூட்டிணைந்து அந்த தேர்தலை சந்திக்கலாம் என்ற ஒரு நோக்கில் இருக்கிறார்களா என்றது தங்களுக்குள் அந்த அரசியல் வட்டாரத்தில் ஒரு கேள்வி எழுப்புகிறது. ஆக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்ற கருத்து வலுப்பெறத் தொடங்கிவிட்டது என்பது மட்டும் உண்மையாக தெரிகிறது. இனி போக போக எந்த அளவுக்கு இந்த கருத்துக்கள் உண்மையாகும், அது வலுப்பெறும் என்பதை போக போக நாம் பார்க்கலாம். இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான நாட்கள் இருக்கிறது. ஆகையால் இந்த இந்த தேர்தலுக்கான பரபரப்பு தற்பொழுதே தொடங்கிவிட்டது. அது மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. இன்னும் அதிக பரபரப்புகளை நாம் காண இருக்கிறோம் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த கருத்து பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.